ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போதகம் பண்ண துவங்குகிறார். வசனத்தை கேட்கிறாங்க ஜனங்கள். வசனத்தை கேட்டு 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 நேரமானதே அவங்களுக்கு தெரியல. இங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பிந்திருச்சுன்னா வாட்சை பார்க்குறோம், கிளாக்கை பார்க்குறோம், அப்புறம் பாஸ்டரை பார்க்குறோம், அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்க்குறோம், அப்புறம் இந்த பக்கம் இருக்கிற புருஷனை பார்க்குறோம், நேரம் ஆச்சு போமா அப்படின்னு. அவர் உடனே கண்ணு காட்டுவார். அப்புறம் அப்படியே மெதுவாக பேக் எடுத்து ஒன்றுமே தெரியாத மாதிரி, சில நேரம் ஃபோன் வந்தது மாதிரி, அவசரமாக ஃபோன் வந்த மாதிரி ஓடுவாங்க. யார் அப்படி என்ன இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒன்றும் ஒப்பந்தத்துக்கு கூப்பிட்டாங்களா? சமாதான உடன்படிக்கைக்கு அக்கா நீ வா அப்படின்னு புதின் கூப்பிட்டாரா? ஆ, இல்லை அவர் உக்ரைன் அதிபர் எலன்ஸ்கி கூப்பிட்டாரா? எலன்ஸ்கியா ஜெலன்ஸ்கியா யாரோ ஒருத்தவங்க கூப்பிட்டாரா? அப்படியே போகிறது. இங்கே பிரசங்கம் பண்றார் ஆண்டவர். பிரசங்கம் பண்ற எனக்கு தெரியும் இந்த பிரசங்கம் எவ்வளோ நேரம் போகும்னு தெரியுமா? தெரியும். நான் பாயிண்ட் எடுக்கும் போதே தெரியும், okay half an hour forty minutes, கூடி போனால் ஒன் ஹவர், அதுக்கு மேலே போகாது. பிரசங்கம் பண்ற இயேசுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியுமா? தெரியுமா? தெரியும். அந்த ஊர்ல சாப்பாடு கிடைக்காதுன்னு இயேசுக்கு தெரியுமா? சொல்லுங்க, தெரியுமா? அப்படி நல்லவராக இருந்தா என்ன பண்ணியிருக்கணும்? என்ன பண்ணியிருக்கணும்? வந்த உடனே புல்பீட்டில் ஏறுறதுக்கு முன்னாடியே பேதுருங்கவா பார்த்தா எப்படியும் ஐயாயிரம் பொம்பளை ஒரு ஐயாயிரம் பத்து எப்படியும் ஒரு இருபது ஆயிரத்துக்கு மேலே மக்கள் என்ன செய்யுது உட்கார்ந்துருக்குது. இங்கே உங்களுக்கு சாப்பாடு இல்லை. என் பிரசங்கம் இன்னைக்கு கொஞ்சம் பெரிய பிரசங்கமாக இருக்குது, அதனால முடியறதுக்கு எப்படியும் கொஞ்ச நேரம் ஆயிரம். அப்புறம் இவங்களை வெறுமையாக ஒன்றா நம்ம என்ன செய்ய முடியாது, அனுப்ப முடியாது. அதனால நான் பிரசங்கத்தை தொடங்குறேன், நீ என்ன செய்ய, சாப்பாடை வாங்கக்கு போயிரு, ஒரு பத்து செங்கல் எடுத்து அடுக்கு, அடுக்கி ஒரு க அண்டாவை தூக்கி வை, ஆமேன், அரிசியை போட்டு கஞ்சி காய்ச்சிரு, ஆமேன், அல்லேலூயா அல்லேலூயா. அப்படி நீ ரெடி பண்ணி வச்சிட்டேன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா பிரசங்கம் போயிட்டே இருக்கும்போது இங்கே கதவு கிட்டே இருந்து அக்கா எல்லோல கஞ்சி தண்ணி தெரியலா, தளச்சையா வருது. என்ன வருது? கொஞ்சம் கஞ்சி தண்ணி தெரியலா, தளச்சையா வருது அப்படின்னு. என்ன தளச்சை அப்படி? காலைல ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் நின்று நின்றுக்கிட்டு, ஒம்பதரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் நின்றுக்கிட்டு, ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் நின்றுட்டு, இதுக்கிடையில் கொத்தி ஓட்டுக்கு போனோம்னா அங்கே போய் நின்றுக்கிட்டு, அங்கே போய் சத்தம் போட்டுட்டு வர்ற எங்களுக்கு ஒரு தளச்சையும் வரலை, ஒரு கஞ்சி தண்ணியும் தேவைப்படல. ஆக வீட்டிலேருந்து புறப்பட்டு பத்து நிமிஷத்துக்குள்ளால தளச்ச. ஆமென், அல்லேலூயா. அப்ப ஆண்டவருக்கு தெரியும் பிரசங்கம் முடியறதுக்கு லேட் ஆகும்னு தெரியும், இவங்கள்ட்ட ஒன்றும் இல்லைன்னோ தெரியும். அப்போ இவர் ஏற்கனவே சீஷரிடத்துல என்ன சொல்லியிருக்கணும்?
ஆயத்தம் பண்ண சொல்லியிருக்கணும், பண்ணல. இப்ப வெகு நேரம் ஆயிற்று, பொழுது சாய்ந்தது. இப்போ ஆண்டவர் சீஷர்களை பார்த்து சொல்றாரு, உங்களிடத்தில் ஏதாகிலும் உண்டா என்று சொல்லி போய் பாருங்கள், புசிக்கிறதற்கு இவர்களிடத்தில் ஒன்றும் இல்லை, இவர்களிடத்தில் ஒன்றும் இல்லை. ஆமே, நாங்க போய் ஊர்ல வெளியில போய் நாங்க வாங்கணும்னு சொல்லி எங்களை அனுப்புங்க அப்படின்னு சொன்னா இவ்வளவு பணம் கொடுத்தாலும் கிடைக்காது, என்ன பண்ணலாம்? ஆண்டவர் சொல்றாரு, ஆமேன், இங்க எவன்கிட்ட அது ஏதாவது இருக்கான்னு கேளுன்னு சொன்னா அஞ்சு அப்பம் ரெண்டு மீன், அவனுக்கே அது பத்தாது. ஆமேன். நார்மலா பசியோட இருக்கிறவனுக்கு அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் பத்தாது. ஆமேன், ஹல்லேலூயா. அதுவும் பொரிச்ச மீன். ஆமேன், ஹல்லேலூயா. அந்த அப்பத்துக்குள்ளால் அந்த பொரிச்ச மீன் அப்படி எடுத்து வச்சு அப்படி சுருட்டி வச்சு சாப்பிட்டா என்ன டேஸ்ட் தெரியுமா? ஆமேன். அதுவும் அந்த மீன் பொளிச்சல்னு ஒன்று இருக்குது பாருங்க. வாழை இலையில மீன் முழு மீனை வச்சு அப்படியே அந்த தோசைக்கல்ல வச்சு அப்படி வேக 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 வச்சு அப்படி சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்கும். சில பேர் மீன் பொரிச்சா இந்த காக்காய்க காலு காஞ்சி போனா எப்படி இருக்கு தெரியுமா? அப்படி இருக்குது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அது பாருங்க, I am very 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 curious in food. பாருங்க, அந்த சாப்பாட்டை வந்து அதை ரசித்து சாப்பிடணும், ருசித்து சாப்பிடணும். ஆமே, ஹல்லேலூயா. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. என் ஆண்டவர் மீன்களை பிடிச்சி பொரிச்சு, மீன்களை பிடிச்சி பொரிச்சு வச்சுக்கிட்டு சீஷர்ல கூப்பிட்டாராம், பிள்ளைகளே வாருங்கள், நான் உங்களுக்காக பாறை மீன் பொரித்து வைத்துள்ளேன், நான் உங்களுக்காக. ஆமேன். அடுத்தது எனக்கு பிடிச்சது நான் சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் சொல்லிக்கிங்க. ஆமேன். கனவாவை பண்ணி வச்சிருக்குது. கனவா பொரிக்க மாட்டாங்கல்ல, கனவாவை அப்படி பண்ணுவாங்க. ஆமேன். ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன சொல்கிறோம்? பிள்ளைக்கு பொரிச்ச மீன் கொடுக்காத. இயேசு என்ன கொடுத்தாரு? எங்கள் வீட்டம்மா என்ன ஒரு மாதிரி பார்க்குறாங்க. சோத்திரம். எல்லாருடைய கண்களுக்கும் என்னை மறைத்து என்னை பாதுகாத்து கொள்ள ஆண்டவரே. ஆமென், ஹல்லேலூயா. சகலத்தை உண்டாக்கி அவர் நல்லதென்று கண்டார். சிக்கனை உண்டாக்கினார், நல்லதென்று கண்டார். மட்டனை உண்டாக்கினார், நல்லதென்று கண்டார். பீப்பை உண்டாக்கினார், நல்லதென்று கண்டார். எல்லா காய்கறியை உண்டாக்கினார், நல்லதென்று கண்டார். அவர் நல்லதென்று கண்டதை எல்லாம் நாம் சிக்கன் சூடு எங்க இருக்கு? வெளிப்படுத்தின விசேஷம் வாசிங்க. அப்படியா? இல்லை, நம்ம பேலன்ஸ்டா போயிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. என்னைய சேர்த்தா சொல்றேன், எல்லாம் பேலன்ஸ்டா போயிடுச்சுன்னா எது சாப்பிட்டாலும் நமக்கு ஒண்ணுமே இல்லை. சாவுக்கு ஏதுவான எதை சாப்பிட்டாலும் நம்மளை ஒன்றும் செய்யவே செய்யாது. அப்போ அஞ்சு அப்போ ரெண்டு மீன், கிரவுண்ட் லெவல். அதனுடைய அந்த அந்த சாதாரணமான காரியத்தை பார்த்தா ஒருவன் சாப்பிடுவதற்கு அது போதுமானது கிடையாது. ஆனால் இப்போ ஜனத்துக்கு மகத்துவமான கிரியைகளை வெளிப்படுத்துகிற ஆண்டவர் ஐந்தாவது கடைசியாக என்ன செய்கிறாராம்? வாய்ப்பே இல்லாவிட்டாலும் வாயை திருப்தியாக்குகிறார். ஆமென். வேதம் சொல்லுகிறது, அவர் நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி. வாய்ப்பே இல்லை, அந்த ஒரு சிறுவனுக்கே அது பத்தாது. அவ்வளவு நேரம் அவன் சாப்பிடாம இருக்கிறான். அஞ்சு அப்பம் ரெண்டு மீன். சரி, அப்படியே அவன் மனசாட்சிப்படி பக்கத்துல இருக்கிறவனுக்கு ஒருத்தனுக்கு கொடுத்தாலும் ஒரு ரெண்டு பேர் சாப்பிடலாம். ஆனா எப்படி இப்படி இருபதாயிரம் பேர் சாப்பிட முடியும்? முடியாது. ஆனால் இருப்பது கொஞ்சம் தான். அங்கே வாய்ப்பு இல்லாவிட்டாலும் வாய்ப்பை உண்டாக்குகிற தேவனுடைய கரத்தில் ஆண்டவரே எனக்கு ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணி தாரும் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையை சமர்ப்பிக்கும் போது வாய்ப்பே இல்லாத இடங்களிலும் நம்முடைய வாழ்க்கையை திருப்தியாக்குகிற ஆண்டவர். ஹல்லேலூயா. மகத்துவமான கிரியைகளை நம்முடைய கண்கள் காணும். ஏனென்றால் அவர் அசாதாரணமான தேவன்.